சின்ன நெருஞ்சில், சிறு நெருஞ்சில் பல் மருத்துவ பலன்கள் உள்ள ஒரு மூலிகை.
சின்ன நெருஞ்சில், சிறு நெருஞ்சில் பல் மருத்துவ பலன்கள் உள்ள ஒரு மூலிகை.
இதன் முக்கிய பலன்கள் சிறுநீரகக் கல், கல் அடைப்பு மற்றும் சிறுநீர் பிணிகளுக்கு தானாக உபசாரம் செய்கிறது.
இதன் முக்கிய பலன்கள் சிறுநீரக கல், கல் அடைப்பு மற்றும் சிறுநீர் பிணிகளுக்கு தானாக உபசாரம் செய்கிறது.
நெருஞ்சில் சிறுநீரக கோளாறுகள், நீர் எரிச்சல், வெள்ளை நோய், கல்லடைப்பு, நீரடைப்பு போன்ற பிரச்சனைகளை நீக்கும்.
நெருஞ்சில் சிறுநீரக கோளாறுகள், நீர் எரிச்சல், வெள்ளை நோய், கல்லடைப்பு, நீரடைப்பு போன்ற பிரச்சனைகளை நீக்கும்.
உடல் எரிச்சல், வெண்புள்ளி, மேகம் மற்றும் பிற தோல் பிரச்சனைகளை குணப்படுத்த உதவுகிறது.
உடல் எரிச்சல், வெண்புள்ளி, மேகம் மற்றும் பிற தோல் பிரச்சனைகளை குணப்படுத்த உதவுகிறது.
ஆண்மையை மேம்படுத்தி விதைப்பை குறைக்கும்.
ஆண்மையை மேம்படுத்தி விதைப்பை குறைக்கும்.
சிறுநீர் பாதை நோய் தொற்றுகள் மற்றும் இரத்த அழுத்தம் குறைப்பில் நல்ல பயன்.
சிறுநீர் பாதை நோய் தொற்றுகள் மற்றும் இரத்த அழுத்தம் குறைப்பில் நல்ல பயன்.
உடலில் நச்சு நீக்கம், நோய் எதிர்ப்பு சக்தி உயர்வு ஆகியவற்றுக்கு உதவும்.
உடலில் நச்சு நீக்கம், நோய் எதிர்ப்பு சக்தி உயர்வு ஆகியவற்றுக்கு உதவும்.
கண் எரிச்சல், தலைவலி போன்றவை குறைகிறது.
கண் எரிச்சல், தலைவலி போன்றவை குறைகிறது.
கல்சியம், இரும்பு மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் செறிந்தது.
கல்சியம், இரும்பு மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் செறிந்தது.
மேலும் நெருஞ்சில் பழம், இலை, தண்டு, வேர் அனைத்தும் மருத்துவ குணங்கள் கொண்டவை.
மேலும் நெருஞ்சில் பழம், இலை, தண்டு, வேர் அனைத்தும் மருத்துவ குணங்கள் கொண்டவை.
இது சிறுநீரகத்தை பாதுகாத்து கோளாறுகளை சரிசெய்கிறது.
இது சிறுநீரகத்தை பாதுகாத்து கோளாறுகளை சரிசெய்கிறது.
மஞ்சள் காமாலை போன்ற தடைகளை கட்டுப்படுத்தும் விதமாகவும் பயன்படுகிறது.
மஞ்சள் காமாலை போன்ற தடைகளை கட்டுப்படுத்தும் விதமாகவும் பயன்படுகிறது.